ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு கொடுக்கும் சூப்பரான வாய்ப்பு இது. கை நிறைய சம்பளம், ஏசி ரூமில் வேலை. என்ன வேலை சார்? தமிழ்நாடு அரசாங்கம் கோல்டு அப்ரைசருக்கான கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு பேங்கிங் செக்டரில், அதாவது கோல்டு அப்ரைசர் தங்க நகை மதிப்பீட்டாளருக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ள தனியார் துறையில், அதுக்கப்புறம் கோல்டு லோன், கோல்டு விற்கிறாங்கல்ல, கோல்டு விற்கிறாங்க, கோல்டு ஷாப்பிங்கு, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடகு கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோல்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குன்றது தான். இது ஒரு அஞ்சு நாள் கோர்ஸ் வந்து தமிழக அரசாங்கம் நடத்துகிறாங்க. அஞ்சு நாள் கோர்ஸாக நடத்துகிறாங்க. தமிழக அரசு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தக நிறுவனம் சார்பில் சென்னையில் தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சியானது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஐந்து நாட்கள் நடக்கும். காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரைக்கும் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறுவன வளாகத்தில் நடைபெற உள்ளது. இது கலந்து கொள்பவர்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு சான்றிதழ் வழங்கப்படும். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இப்பயிற்சியில் தங்கம், செப்பு, வெள்ளி, பிளாட்டினம் ஆகிய உலோக தரம் அறிதல், உரைக்கல் பயன்படுத்தும் முறை, கேரட் தங்க விலையை நிர்ணயிக்கும் முறை, அசி ஆசிட் பயன்படுத்தல், எடை எவ்வளோ இணைப்பான் எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு சுத்தமான தங்கம் எவ்வளோ, ninety nine triple nine one nine six eighty five eighty percentage ninety five seventy five percent தரம் அறிதல், ஆபரண கடனுக்கான கணக்கீட்டு முறை, ஐஎஸ் ரத்த ரத்தினங்கள் மதிப்பீட்டு முறை, ஹால்மார்க் தங்க அணிகலன்கள், ஆபரண வகைகள் மற்றும் போலியான நகைகள் அடையாளம் காணுதல், அதற்கான வழிமுறைகளை ஆகியவற்றை கற்றுத்தரப்படும் சொல்லியிருக்காங்க. அஞ்சு நாளில் இவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ இது இப்போ பயிற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா இது பயிற்சி பெற்றவர்களுக்கு பொதுத்துறை வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், தனியார் துறை வங்கி நகை தனியார் துறை வங்கிகள் நகை மதிப்பீட்டாளர் பணி பணிபுரிய வாய்ப்பு இருக்கும். அவை மட்டும் இல்லாமல் தங்க நகை விற்பனையாளர்களுக்கு ஆலோசகர்களாகவும் வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்பயிற்சி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. காலை பத்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, தொலைபேசியும் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. கால் பண்ணி கேட்டுட்டு ஜாயின் பண்ணிங்க. இது சென்னையில் கிண்டியில் தான் நடக்குது. இப்பயிற்சி கலந்து கொள்ள ஆர்வம் உள்ள ஆண்கள், பெண்கள் பதினெட்டு வயது மேற்பட்டது அவர்கள் விண்ணப்பிக்கலாம். குறைஞ்சபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு பாஸ் ஆனவங்களும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துட்டாங்க. இந்த அட்ரஸை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். இதுதான் அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு. இந்த அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாக்கா பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு கோல்டு அப்ரைசருக்கான ட்ரைனிங் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க.
கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு புத்தக நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, ஐடிஐஐ அலுவலகம் வே சாலை, ஈக்காட்டுத்தாங்கல் ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. முன்பதிவு அவசியம் சொல்லியிருக்காங்க. முன்பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கன்றாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. அந்த டீட்டெயிலை பேஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க. இதற்கான கோர்ஸ் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கமே நிர்ணயித்திருக்கு, பத்தாயிரரூபா சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.